கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா இப்போ தான் அவங்களுக்கு இந்த ஜென்மச்சனி விலகியிருக்கு. அந்த ஜென்மச்சனியாக அவங்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துருச்சு. எதிர்மறை சிந்தனைகளை, மனக்குழப்பத்தை, எதுலையுமே முடிவெடுக்க முடியாத சூழல். இப்போ அந்த ஜென்மச்சனி விலகி ரெண்டாம் இடத்துக்கு போனதுனால ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுற நேரத்தில் திரும்ப ஜென்மத்தில் ராகு வந்து உட்கார்றார். ஏழாம் இடத்துல கேதுவோட சஞ்சாரம். சரி, இப்போ திரும்ப ஜென்ம ராகு பிரச்சனை பண்ணுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அடுத்து ஒரு வருடத்துக்கு இந்த குருவோட ஐந்தாம் இட சஞ்சாரத்திலிருந்து குரு பகவான் ராசியவே பார்க்குறார். அதனால் வந்து பெரிதளவு பயப்பட வேண்டியதில்லை. இவங்களுக்கு வந்து குருவோட சஞ்சாரம் மிகவும் அற்புதமான பலன்களை தரக்கூடிய நிலையில் இருக்குது. எந்த வகையிலும் ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, எல்லா வகையிலுமே அனுகூலத்தை எல்லாம் தரும். இருந்தாலும் நம்ம ஏற்கனவே ரெண்டாம் இட சனியினால கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏழாம் இடத்துல இருக்கிற கேது கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனக்கசப்புகள் வர்றது, வியாபாரத்தில் இருக்கும் கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணும். அதையும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்களுக்கான சரியான பரிகாரங்கள் பண்ணும்போது இதற்குரிய பாதிப்புகள் நிச்சயம் குறையும். அப்படி பார்க்கும் பொழுது இவங்க வந்து ஒரு வியாழக்கிழமை ராகு காலத்தில் ஜாங்கிரி வாங்கி சாப்பிட்றதும், ஜாங்கிரி வாங்கி மற்றவங்களுக்கு தானம் பண்ணுறதும் சிறந்த பரிகாரம் இவங்களுக்கு.